பாஜக அதிமுக கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டு சீட்டு பங்கீடுகளும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு இருக்கு சார் இப்போதைக்கு?
பாஜக கேட்டது நாற்பது தொகுதிகள், நாற்பது கேட்டால் முப்பது வருவாங்க அப்படின்ற மாதிரி இது. அவர்கள் சொல்லுவது இருபத்தஞ்சி தொகுதி, இருபத்தஞ்சி முப்பது நெகோசியேஷன் ஓடிட்டு இருக்குது. ஆனால் பாஜக பக்கம் அவர்கள் கேட்பது எங்களுக்கு ஜெயிப்பதற்கு மாதிரி தொகுதி கொடுங்க. தாவேகாவே ஃபார்முலா ஒன் ரேஸ் பார்த்துருக்கீங்களா? அந்த காருக்கு டயர் எத்தனை தடவை மாற்றுவாங்க? ஒரு அஞ்சு லேப் போனால் டர்ன்னு வாரம் நிற்பான், டபக்கு டபக்குன்னு தூக்கி மாற்றி ஓடுறான் அப்படின்னு. அந்த ரேஸில் போய் ஃபியட்டு காரை கொண்டு போய் ரேஸ் போனால் எப்படி இருக்கும்? தவெக இப்போ அந்த நிலைமையில தான் இருக்குது. அவங்களுக்கு இந்த கலை யதார்த்தமே தெரியல. டிடி ஏதாவது பேசுவார். ரெண்டாயிரத்தி இருபதுகள்லாம் அதிமுக ஆட்சி இன்னும் ஒரு மாதம் தான். எங்கள் ஸ்லீப்பர் செல்லுங்க உள்ளே இருக்காங்க, இந்த ரெண்டு நாளில் வெளியில் வர்றாங்க, வந்தவொடனே இந்த ஆட்சி கவருது. இப்படியே ஓட்டியிருந்தார் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து. நம்மளும் ஓரப்பெல்லாம் மைக்கு போடுவோம், சார் ஸ்லீப்பர் செல் எப்போ சார் வருவாங்க? இதோ வந்துருவாங்க, அடுத்த வாரம் பாருங்கள் ஆட்சி என்ன ஆகுது பாருங்க. அப்படியே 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 நம்புற மாதிரியே சொல்லுவார்.
என்டிஏல அமமுக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அண்ணாமலை தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல்களும் வெளியே வந்திருக்கு.
அண்ணாமலை வச்ச குண்டா அண்ணாமலையில் எடுக்க முடியல. கண்ணி வெடி புதைப்பாங்க தெரியுமா? அந்த கண்ணி வெடியில் கால் வச்சிங்கன்னா காலை எடுத்தீங்கன்னா வெடிச்சிடும். அந்த மாதிரி அண்ணாமலை கண்ணி வெடியை புதைச்சிட்டாரு. ஆனால் அந்த கண்ணி வெடியை எடுக்க முடியல. அது பார்த்தா வேற மாதிரி வெடிக்குது. திமுக ஆதரவு ஊடகங்கள் இருக்குல்ல, இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் இந்த டிடிவி யாருன்னே கண்டுக்க மாட்டாங்க. இப்போ டிடிவி கல்யாணத்துக்கு போனால் கூட அப்படியே லைவ் கொடுக்குறாங்க. சொல்லுங்க ரமேஷ், இப்போ எங்கே இருக்கிறார் டிடிவி? இப்போ தான் போயின்னுக்கிறாரு, ரிசப்ஷன் நுழைஞ்சுன்னுக்கிறாரு. இப்படி காமிச்சா தான் அதிமுக பலகீனமாக இருக்குன்னு காமிக்க முடியும். டிடிவியே தெரியும், நம்ம ஒன்றுமே இல்லை, சரி ஏதோ வச்சு ஓட்டின்னுக்குறோம் அப்படின்னு.
ஆரோ ரூட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக அதிமுக கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டு சீட்டு பங்கீடுகளும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு இருக்கு சார் இப்போதைக்கு?
பாஜக கேட்டது நாற்பது தொகுதிகள், நாற்பது கேட்டால் முப்பது வருவாங்க அப்படின்ற மாதிரி இது. அவர்கள் சொல்லுவது இருபத்தஞ்சி தொகுதிகள், இந்த இருபத்தஞ்சி முப்பது நெகோசியேஷன் ஓடிட்டு இருக்குது. ஆனால் பாஜக பக்கம் அவர்கள் கேட்பது எங்களுக்கு ஜெயிப்பதற்கு மாதிரி தொகுதி கொடுங்க. முன்ன திமுகலாம் கலைஞர் என்ன பண்ணுவார்னா அப்படியே சண்டை போடுவான், முட்டிக்கு நிற்பான். இருபது தொகுதி இல்லைன்னா தலைவரை கூட்டணியை முடிச்சுட்டு போகிறோம். ஏன்பா என்னப்பா வாப்பா ஏன்பா கோச்சிக்கிறேன், இருபது தானே வேணும், ஆமாம் வா தரேன், இந்தா இருபது வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதில் பதினஞ்சு தொகுதி நீங்கள் திமுகவை நினச்சாலும் ஜெயிக்க முடியாத தொகுதி. அப்போ நீ எவ்வளோ ஜெயிப்பீங்க? அஞ்சு தான் ஜெயிப்பீங்க. கலைஞர் எவ்வளோ தரேன்னு இருப்பார்? பத்து தரேன்னு இருப்பார். இவங்க இருபது கேட்டிருப்பாங்க, பதினஞ்சு எக்ஸ்ட்ராவே கொடுத்தாரு. அந்த இது பதினஞ்சும் போட்டுக்குச்சு. அந்த மாதிரி அப்போ ஒரு கட்சியை வாழ வைக்கணும்னா காலி பண்ணணும்னா அந்த பெரிய கட்சிகள் கையில் இருக்குது. நீங்களாம் இந்த தொகுதி தான் உனக்குன்ட்டா அந்த தொகுதியில் என்ன போராடினாலும் ஜெயிக்க முடியாது. காங்கிரஸ் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தொகுதி நின்னாங்கல்ல, இருபத்தஞ்சி தொகுதியில் பதினெட்டு ஜெயிச்சாங்க, ஏழு தொகுதி தோத்தாங்கல்ல, அந்த ஏழும் ஏடிஎம்கே ஜெயிச்சது.
பதினெட்டு ஜெயிச்சு
ஏழும் ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்கிற தொகுதி, அவ்வளோ அலையிலேயே. புரியுதா எப்படி கொடுத்தாங்கன்னு?
அதான் சார், எப்போவுமே அந்த மாதிரியான ஒரு பங்கீடு இருக்கும் இல்லையா?
பங்கீடு இருக்கும், அதில் கொஞ்சம் மேக்சிமம் எங்களுக்கு டபுள் டிஜிட்டுக்கு மேலே வர்ற மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? அஞ்சு சீட்டு பதினஞ்சு சீட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறது, அஞ்சு சீட்டு. இப்போ விஜய் என்டிஏ வந்துட்டா பெரிய ஸ்ட்ராங் ஆகிடும், சூறாவளி ஆகிடும். அப்போ பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். அப்போ எந்த தொகுதியில ஜெயிச்சிடலாம்.
ஆனால் இந்த மாதிரி இப்போ விஜய் தனியாக, டிஎம்கே தனியாக, என்டிஏ தனியானா அது கொஞ்சம் போராடி தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது ஓரளவுக்கு வலுவாக இப்போ நீங்கள் வலுவாக இருந்து நாங்களும் இருக்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா ஜெயிப்போம். ஒரு பத்து தொகுதி டபுள் டிஜிட் வருவோம், ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் அப்படி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு.
அதான் சார், அதே மாதிரி என்டிஏல அமமுக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அண்ணாமலை தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல்களும் வெளிவந்து வெளிவந்துட்டு இருக்கு. அதோட உண்மைத்தன்மை என்ன சார்?
அண்ணாமலை வச்ச குண்டா அண்ணாமலையில் எடுக்க முடியல. இப்படி புதைப்பாங்க தெரியுமா? அந்த கடையில் கால் வச்சிங்கன்னா காலை எடுத்தீங்கன்னா வெடிச்சிடும். சில பேர் பார்த்துருக்கீங்களா? இல்லை சினிமாலாம் பார்த்தேன், காலை வச்சுட்டு எடுக்க முடியாது. அதுக்கு வேறு சில வேலையெல்லாம் செஞ்சு தான் காலை எடுப்பாங்க. அந்த மாதிரி அண்ணாமலை வெடியை போச்சிட்டாரு. ஆனால் அந்த வெடியை எடுக்க முடியல. அது பார்த்தா வேறு மாதிரி வெடிக்குது. அவங்க வேறு மாதிரி நினச்சின்னுக்கிறாங்க. இன்றைக்கி திமுக ஆதரவு ஊடகங்கள் இருக்குல்ல, அப்படியே சொல்லணும், தமிழ்நாட்டின் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்னு சொல்லுவோம், சும்மா சும்மா மாற்றி சொல்ல முடியாது. இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் இந்த டிடிவி யாருன்னே கண்டுக்க மாட்டாங்க. இப்போ டிடிவி கல்யாணத்துக்கு போனால் கூட அப்படியே லைவ் கொடுக்குறான். சொல்லுங்க ரமேஷ், இப்போ எங்கே இருக்கிறார் டிடிவி? இப்போ தான் போயின்னுக்கிறாரு, ரிசப்ஷன் நுழைஞ்சுன்னுக்கிறாரு, கூட ஒருத்தர் வராரு, இப்படியே சொல்லுங்கிறான். ஏன்னா அவனுக்கு டிடிவியே பெரிய ஆளாக காமிக்கணும், பயங்கரமான ஆள், அது ஆளுன்னு. இதே பீரியடில் நான் கேட்டேன் ஒருத்தரை, டிடிவிக்கு என்னங்க ஓட்டு இருக்குது சார்? பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்குது சார். ஓபிஎஸ்க்கு சார் அதில் பாதி, சீமானுக்கு சார் எட்டு பர்சன்ட் வச்சுருக்காரு சார். ஏன் அவரை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க? அதில் பாயிண்ட் இருக்கட்டுங்க, பர்சன்டேஜ் இருக்குல்ல, அஞ்சு பர்சன்ட் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கிறவருக்கு அவ்வளோ மரியாதை, ஓபிஎஸ்க்கு அவ்வளோ மரியாதை.
சார், அவர் தான் யாரு கூடயும் கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பே இல்லையே சார்.
இப்போ வரைக்கும் யார் கூட போகிறேன்னு அவங்க சொல்லவே இல்லை. அவங்க பின்னாடியே ஓடுறீங்கல்ல, ஏன் சீமானை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க? நாலு முனை போட்டின்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க பல பேர், பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அவர்களுக்கு இது தேவையில்லை. சீமான் டிஎம்கே திட்டுறாரு, ஆளுங்கட்சி திட்டுறாரு. இது இவர்கள் அதிமுகவை திட்டுகிறார்கள், அதிமுக எதிராக இருக்காங்க. அதனால புறா புறா இவர் தான் இப்படி காமிச்சாதான் அதிமுக பலகீனமாக இருக்குன்னு காமிக்க முடியும் அப்படின்னு அவர் பின்னாடி ஓடுறாங்க. அது டிடிவிக்கே தெரியும், நம்ம ஒன்றுமே இல்லை, சரி ஏதோ வச்சு ஓட்டின்னுக்குறோம் அப்படின்னு.
சார். ஆனால் அவர் இப்போ சமீபத்தில் கூட சொல்லியிருந்தாரு, நாங்கள் கூட்டணி வைக்கக்கூடிய கட்சி தான் வந்து ஆட்சி அமைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்போ அவங்க என்டிஏல இருக்கணும்,
இப்போ என்டிஏக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதா?
வரமாட்டாங்க.
அவர் வந்தால் ஆட்சி அமைக்கும்னு சொல்ல முடியுமா, இல்லை வந்து அவர் ஆட்சி அமைக்கிற கட்சிக்கு செல்வாரா?
அவர் எப்போவுமே அவர் அவர் என்னன்னா ஏதாவது பேசுவார். ரெண்டாயிரத்தி இருபதுகள்லாம் அதிமுக ஆட்சி இன்னும் ஒரு மாதம்தான், எங்கள் ஸ்லீப்பர் செல்லுங்க உள்ளே இருக்காங்க, இந்த ரெண்டு நாளில் வெளியில் வர்றாங்க, வந்தவொடனே இந்த ஆட்சி கவருது இப்படியே ஓட்டியிருந்தார் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து. நம்மளும் ஓரப்பெல்லாம் மைக்கு போடுவோம், சார் ஸ்லீப்பர் செல் எப்போ சார் வருவாங்க? இதோ வந்துருவாங்க, அடுத்த வாரம் பாருங்க ஆட்சி என்ன ஆகுது பாருங்க, அப்படியே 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 நம்புற மாதிரியே சொல்லுவார். இப்படி சொல்லி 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 ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வந்துச்சு, நம்மளால் அதுக்கப்புறம் போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஆட்சி என்ன கவருது, ஆட்சியை முடிஞ்சு போச்சு இல்லை. அப்போ இதுக்கு இப்போ யாரும் ஸ்லீப்பர் செல் கேட்கறது இல்லை. இப்போ என்ன கேட்கணும், சார் ஸ்லீப்பர் செல் வரும் ஸ்லீப்பர் செல் வரும்னு சொன்னீங்களே, நாலு வருஷமா உங்க முன்னாடி மைக் போட்டோமே, எங்கேயுமே வரலையே சார், என்ன சார்னு கேளுங்க. தெரியாது. ஒரே ஒரு ஸ்லீப்பர் செல் மட்டும் வெளியே வந்துக்குது, பழைய பேட்டரி செல்லு. யார்? செங்கோட்டையன்.
செங்கோட்டை
ஆ, அவ்வளோதான். அப்போ இந்த ஸ்லீப்பர் செல்லுன்றது ஒன்றும் இல்லை. அப்போ அவர் நம்பிக்கையாக உருட்டினார்ல, அது மாதிரி உருட்டு தான் இதெல்லாம். இந்த சும்மா திரிவானுங்க தெரியுமா வீட்டில், அவனை வீட்டிலலாம் திட்டி டேய் பேசி வச்சுக்கிறேன், ஒழுங்காக வேலைக்கு போகிற வழியை பாரு, நாளைக்கு போய் ஒழுங்காக வேலையை அட்டன் பண்ணு, அவர்கிட்ட கையை காலை பிடிச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு அப்பா சொல்லுவார். இவனுக்கு தான் வேலைக்கு போகிறதே பிடிக்காத. அங்கே போனேன்னா சார் இது எவ்வளோ டர்ன் ஓவரு? டர்ன் ஓவரா? ஏய் உங்கள் அப்பா நேற்று கெஞ்சின கெஞ்சி நீங்கள் வந்து என் பிஸ்னஸை கேட்டுனுக்கிற எவ்வளோ டர்ன் ஓவர்னு அப்படின்வாங்க. கிளம்புறாசா அப்படின்வாங்க. அந்த மாதிரி பண்ணுகிறாப்புல. உண்டா இல்லையா சொல்லுங்கள். என்ன சொன்னார்? முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றணும். அடுத்து மோடிக்கு பாஜக கூட்டணி வரணும்னா பார்லிமெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது அன்னைக்கு சொல்லுவாப்புல, யார் பிரதமர் வேட்பாளர்? மோடி. மோடி இருந்தால் நான் வரல, வேறு யாரையா ட்ரை பண்ணுங்கள். அந்த உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தர் யோகி, அவரை போடுங்க, அவன் கூட்டணி வர்றேன் அப்படின்வார். இந்த அந்த எந்த படம் வந்துச்சா, இந்த எழுதின்னு கையிலலாம் எழுதின்னு கஜினி கஜினி கஜினியில் டவர் வைக்கிறதுக்கு வந்து கேட்பான் தெரியுமா ஹீரோயின்ட்ட.
ம்.
அதுக்கப்புறம் அதோடைய இதுவே மாறிடும். அதை ஹீரோயின் ஆக்கிடுவாங்க, கிரேப் ஜூஸ் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. அப்புறமா ஃபோன் பண்ணுமா அந்த கம்பெனிக்குன்னு. ஃபோன் பண்ணால் அவன் சொல்லுவான், ஏம்மா அந்த கம் வீடாக வந்து இல்லையாம்மா, வாடகை வீடாம்மா, இவ்வளோ பில்டு பண்ண வைமா போனேன் அப்படின்னுவான். அந்த மாதிரி கதை இதெல்லாம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணியில அதிருப்தி இருக்கு அப்படின்னு மத்திய லெவல்ல அதிருப்தி பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறது ஒரு மாதிரி இருக்கு. மாநிலத்துல நான்
சோடங்கர், கிரீஷ் சோடங்கர், அவர் பேரை நான் மனப்பாடம் பண்ணிட்டேன் நான். அவர் வேறு வந்து சொல்லிக்கிறார், ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வுன்ட்டு.
மாநிலத்துல வேற மாதிரி பேசுறாங்க.
ஆ
ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை? மாநில மத்திய அளவுல இதுக்கு அதிருப்தி இருக்கா திமுக கூட்டணியில?
சேர்ந்தே இருப்பது காங்கிரஸும் கோஷ்டியும், சொல்லக்கூடாதது காங்கிரஸிடம் ஒற்றுமை அப்படின்னு திருவிளையாடல் வசனத்தை மாற்றி சொல்லலாம். அந்த மாதிரி காங்கிரஸ்னால இப்படி தான். திருச்சி வேலுசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, இந்த இப்போ கூட தாவே காப்ப போகிறான்றாங்க. ஏற்கனவே எங்கள் இவர் வேறு இருக்கிறாரு நாஞ்சில் சம்பத். இப்போ இவரும் போனான்னா இன்னும் நல்லா காமெடியாக இருக்கும். அந்த திருச்சி வேலுசாமி எனக்கு என்னன்னு பேசுவார், காங்கிரஸ் திட்டுவார், டிஎம்கே திட்டுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனாலும் அவர் காங்கிரஸில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பல பேர் காங்கிரஸில் இருக்கிறாங்க. தலைவர் ஒன்று பேசிகிட்டு இருப்பார், மாணிக் தாக்கூர் அவருக்கு எதிராக பேசுவார். ராஜேஷ்குமார் சட்டமன்ற தலைவர், இந்த ஆட்சி எங்களை அடிமை போல் நடத்துகிறது, அதிக எண்ணிக்கையில் சீட்டும் ஆட்சியில் பங்கும் தந்தா இதுன்னு அவர் பேசுவார். மறுநாள் அவரை கூட்டி கூட உட்கார வச்சுட்டு கே எஸ் அழகிரி சொல்லுவார், அவர் கேட்டதில் என்ன தப்பு, அப்படி தான் கேட்போம் அப்படின்னுவார். கிறிஸ்தோடங்கர் அங்கேருந்து இங்கே வருவார். யார்? மேலிட பொறுப்பாளர். நூற்றி இருபது தொகுதிகளை நாங்கள் இன்னும் கண்டு வைத்திருக்கிறோம். ஸ்டாலின், எப்பா செல்வ பெருந்தகை இங்கே வா, என்ன நூற்றி இருபத்தஞ்சு தொகுதி நிற்க போகிறீங்களா? இல்லை தலைவரை, அவர் தெலுங்கானா ஆந்திரா எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிட்டாப்புல, தப்பாக நினச்சிக்காத தலைவரை, நீங்கள் கொடுக்குறத கொடுங்க, அவர்கிட்ட சொல்லி வை, சதான் தலைவர் சொல்லிடுறேன் தலைவர். மறுபடியும் அவர் அப்படி இப்படி போயிட்டு மறுபடியும் வருவார். நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வு அப்படின்வார். ஆளாளுக்கு பேசுவாங்க. அந்த மாதிரி ஜோதிமணி என்னைக்கெல்லாம் செந்தில் பாலாஜி கூட சண்டையோ அன்றைக்கெல்லாம் திமுக எதிராக பேசும். என்னைக்கெல்லாம் செந்தில் பாலாஜி கூட கொஞ்சம் இணக்கமாக இருக்குதோ அன்னைக்கு திமுக ஆதரவாக பேசும். இதில் கோஷ்டிக்குள்ளே கோஷ்டிக்குள்ளே கோஷ்டி, எப்படி கோஷ்டிக்குள்ளே கோஷ்டிக்குள்ளே கோஷ்டி எப்படி தெரியுமா? இந்த கோஷ்டியை தாண்டி பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு கருத்து சொல்கிறார். அந்த பிரவீன் சக்கரவர்த்திக்கு எதிராக ஜோதிமணி திமுக ஆதரவாக கருத்து சொல்லுது. தெரியுதா? கோஷ்டிக்குள்ளே கோஷ்டிக்குள்ளே கோஷ்டி.
சரி.
இந்த பிரவீன் சக்கரவர்த்தி போன வாரம் வந்து விஜயை பார்த்து பேசினார்ல, அன்னைக்கு யாராவது இவங்க யாராவது பாஞ்சு பெறான்னாங்களா? கம்முன்னு இருந்தாங்கல்ல.
இன்றைக்கி இந்த கணக்கு வழக்கு சொன்னோன்னா எப்படி பரண்டுறாங்க பாருங்கள். என்னென்னா இந்த விஜய் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இங்கே டிமாண்டை ரைஸ் பண்ணணும். தலைவரை தாங்க முடியல தலைவரை அப்படின்னு.
ஆனால் அப்போ தாவேக்காவோட சேர்றதுக்கான இது இல்லையா, அடிப்படை ஒரு வழி வகுப்பு இல்லையா? இது வெறும் பேரம் பேசுறதுக்காக மட்டுமே இது வச்சிருக்காங்களா? தவெக கூட இல்லை இணையிற ஒரு ஐடியா இருக்கா?
தாவேகாவே ஃபார்முலா ஒன் ரேஸ் பார்த்துருக்கீங்களா? அந்த கார் பார்த்துருக்கீங்களா? அந்த காருக்கு டயர் எத்தனை தடவை மாற்றுவாங்க? ஒரு அஞ்சு லேப் போனால் சரன்னு வாரம் நிற்பான், டபக்கு டபக்குன்னு தூக்கி மாற்றி ஓடுறா அப்படின்வாங்க. அந்த டயருடைய விலை எவ்வளோ தெரியுமா? ஒரு டயர் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா இருக்கும். அந்த ஃபார்முலா ரேஸ் காருக்கு வந்து தனியாக தயாரிப்பாங்க. அந்த ரேஸில் போய் ஃபியட்டு காரை கொண்டு போய் ரேஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? தவெக இப்போ அந்த நிலைமையில தான் இருக்குது. அவங்களுக்கு இந்த கலை யதார்த்தமே தெரியல. ஒரு ரேஸ் போனோன்னா ரேஸுக்கான வண்டியை தயார் பண்ணணும். டிரைவரு பயங்கரமாக இருக்கணும். இங்கே டிரைவர் யார்? புஸ்ஸி ஆனந்த். ஆட்டோ ரிக்ஷா ஓட்டி இருந்தவரை கொண்டு வந்து ஃபார்முலா ஒன் ரேஸில் விட்டா என்ன பண்ணுவார் அவர்? அவ்வளோதான். அப்போது இதை வச்சுக்கிட்டு தான் இவங்க போகிறாங்க. இந்த வண்டி எப்படி தெரியுமா? இது வந்து இந்த வண்டி ஃபாரின்லலாம் வண்டி போகும்போது பின்னாடி ஒரு கேரவன் கூண்டு போகும் தெரியுமா? அந்த கூண்டு காங்கிரஸ். இதை யாராவது இழுத்துன்னு தான் போகணும். இது தனியாக ஓடுமா?
இதே மாதிரி காங்கிரஸ்க்கு தமிழகத்தில் என்ன மாதிரி மக்கள் செல்வாக்கு இருக்கு இப்போ வரைக்கும்? ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் குறைஞ்சிட்டே வந்தாலும் எங்களுக்கு தமிழகம் இன்னும் ஆதரவாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
தனியாக நிற்க சொல்லுங்கள், தெரியும். அதான் சொன்னேனே, இந்த காரில் பின்னாடி கேரவன் கட்டி இழுத்துன்னு போவாங்கல்ல, அதுதான் காங்கிரஸ். இந்த இழுத்துட்டு போகிற கார் தான் திமுக. இந்த கேரவன் மட்டும் தனியாக ஓடுமா ரேஸில்?
இப்போ தாவேக்காவோட சேர்ந்தா கூட்டணி பலமாயிடாதா சார்?
நான் தான் சொன்னேங்க, ஃபார்முலா ரேஸுங்க. ஃபார்முலா ரேஸு காருங்கெல்லாம் நிற்கிது. இவர் ஃபியட்டு கார் வச்சு நிற்கிறாரு புஸ்ஸி ஆனந்த். இது கேரவனு. இந்த கேரவனை கொண்டு வந்து ஃபியட்டில் மாட்டிட்டு ஃபார்முலா ஒன் ரேஸில் ஜெயிக்க முடியுமா? இதை விட நான் ரொம்ப சிம்பிளாக சொல்ல முடியாது உதாரணம்.
சார் ஆனால் இப்போ பல மக்கள் வந்து பல்வேறு மக்களிடையே வந்து தாவேக்காவிடம் செல்வதற்கான ஒரு அறிகுறி தெரியுது இல்லை சார்? பல நிலவரமும் அப்படிதான் இருக்கு, தொடர்ந்து வர ரிப்போர்ட்ஸும் அப்படிதான் சொல்லுது சார்.
நல்லா அப்படியே உழப்ப ஓட்டுறீங்களே, அந்த பல மக்கள்ன்றது யார்?
ஜென்ரல் ஓட்டர்ஸ்
ஓட்டர்ஸ் வந்து இங்கே சேர்றாங்கன்றீங்களா? எப்படி சொல்கிறீங்க?
இல்லை சார், மக்களோட விருப்பம் என்னவா இருக்குன்னா இம்முறை தவெகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதா இருக்குல்ல
மக்கள்கிட்ட போய் ஏதாவது சர்வே எடுத்தீங்களா?
இல்லை சார்? சர்வே எடுத்த சர்வேல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவரு ரீசெண்டாக பாண்டே கூட அவரோட கருத்து கணிப்புல கூட சொல்லியிருக்காரு இருபது சதவீதம் வாக்கு வருது.
யார் எடுத்தா? ஆதவ் அர்ஜுனா. பாண்டே இதை நல்லா கவனிச்சின்னா தெரியும். இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா தவெக ஜெயிப்பதற்கு போன்ற வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் திமுக வாக்காளர்களும் அதிகமாக இருக்கனால திமுக ஜெயிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இறுதியாக பார்த்தீர்கள் என்றால் என்டிஏக்கும் அங்கே வாய்ப்பு இருக்கிறது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பேரும் ஜெயிக்கிறதுல யாராவது ஒருத்தர் ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குன்றாரு. ஜெயிச்ச பிறகு சொல்லுவார், நான் முன்பே சொல்லியது போல் அந்த இடத்துல என்டிஏ ஜெயிச்சிச்சா அப்படின்வார். ஏன்னா பாருங்கள், அவர் தான் சொன்னார், இதே பாண்டே தான் சொன்னார், தவெக பத்து சீட்டு ஜெயிச்சா நான் அரசியல் பேசுகிறதே விட்டு போயிடுறேன்ட்டார். அப்புறம் பாண்டே சொன்னார்ன்றீங்க.
இப்போ வரைக்கும் அவர் ஒரு இருபது சதவீதம் வந்து எதிர்பார்க்கலாம் தாவேகாவுக்கு.
ஆ இருபது சதவீதம் நானும் சொல்கிறேண்ணே, இருபது சதவீதம் எதிர்பார்க்கலாம். ஆனால் தேர்தலில் ஜெயிக்க இருபது சதவீதம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? அது பத்மினி ஃபியட் வச்சுக்கிட்டு ஃபார்முலா ஒன்றில் போகிற மாதிரி தான். அது உதவாதுங்க.
ரெண்டு லட்சம் ஓட்டில் இருபது பர்சன்ட் எவ்வளோ?
ரெண்டு லட்சம் ஓட்டு இல்லையா? இருபதாயிரம்.
ரெண்டு லட்சம் ஓட்டில் இருபது பர்சன்ட்ன்றது இருபதாயிரமா? எந்த காலேஜில் படிச்சீங்க? என்ன மெயின்ஸு?
ரெண்டு லட்சம் ஓட்டு சார். ரெண்டு லட்சம் ஓட்டு இல்லை, ரெண்டு லட்சம் ஓட்டில் இருபது பர்சன்டேஜ் இரு நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் ஓட்டை வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியுமா? அவங்க அறுபதாயிரம் எழுபதாயிரம் வாங்குவாங்க, இவர் ஒரு எண்பதாயிரம் வாங்குவார். அப்போ நீங்கள் நாற்பதாயிரம் ஓட்டை வச்சுட்டு ஜெயிக்க முடியுமா? மக்கள் நல கூட்டணி point two two point O மக்கள் நல கூட்டணி, அவ்வளோதான். இதில் மாபெரும் தலைவர்கள் ஓபிஎஸ் அண்டு டிடிவி வந்தால் இருபது புள்ளி அஞ்சு பர்சன்ட். இதெல்லாம் வச்சுக்கலாம் ஜெயிக்க முடியாதுங்க. இது மட்டும் இல்லைங்க, நாற்பது பர்சன்டே கூட அவர் வச்சிருக்கட்டும். தேர்தலில் போய் நின்று வேலை செய்யணும்ல, ரேஸில் ஓடணும்ல. ரேஸில் ஓடுறதுக்கு உங்கள்கிட்ட என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குன்னு கேட்குறேன். நேற்று வரைக்கும் தயார் பண்ணீங்களா? ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரேஸ் வச்சுக்கிங்க. ஒருத்தன் ஓடி ஜெயிக்கிறான்னா அந்த ஹண்ட்ரட் மீட்டர்ஸை அவன் ஒரு ஆயிரம் தடவை ப்ராக்டிஸ்க்கு ஓடி இருப்பான். அந்த ப்ராக்டிஸ் தான் அவனுக்கு ரியல் ரேஸில் வெற்றியை தேடித்தரும். செகண்ட் வரவனும் ஒரு ஆயிரம் தடவை ஓடி இருப்பான், தேர்டு வரவனும் ஆயிரம் தடவை ஓடி இருப்பான். அதில் அந்த நேரத்தில் யார் முனைப்பு காட்டுறாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு வருவாங்க. அதனால் ஒன்பதாவது வந்தவன் ஓடவே இல்லை, ப்ராக்டிஸே பண்ணலன்னு சொல்ல முடியாது. நீங்கள் புதுசாக வந்துக்கிட்டு ஒரு விஜய் படத்தில் வரும் தெரியுமா, பழைய கார் வச்சுக்கின்னு இப்படி கையெல்லாம் கூட காட்டுவார், என்ன பண்ணாது ரேஸில் போவார். ஸ்டார்ட் பண்ணோன்னா டொயிங்கின்னு அந்த இது சைலன்ஸ்லேருந்து ஆயிலெலாம் ஊற்றும்.
குருவி.
சேம் அது அன்றைக்கே தீர்க்க தரிசனமாக எடுத்துட்டான் அவன். ரேஸில் இந்த மாதிரி வண்டி வச்சு தான் அவர் நிற்கிறார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது, பயிற்சி இல்லை, மாவட்ட செயலாளர் ஒன்றுமே தெரியாது.
இது இது இந்த இது இந்த கருத்து வந்து எதாவது சொல்ற சொல்றீங்க? இப்போ பூத் கமிட்டி அமைக்கிற அளவுக்கு அவருக்கு இது இல்லைன்னு சொல்றீங்களா? இல்லை பூத்தில் ஆள் போட முடியாது, அல்லது வந்து வேட்பாளர்களே பின்வாங்க வாய்ப்பு இருக்கு, ஏன்னா தவெக வேட்பாளர்கள் எல்லாம் புது வேட்பாளர்கள்ன்றதுனால அவர்களெல்லாம் திமுக ஒரு வேளை விலைக்கு வாங்க வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரியான கருத்துக்களா? இது எப்படி சார் எடுத்துக்கிறது?
எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். பூத் கமிட்டிக்கு நாங்கள் தான் ஆள் வச்சுக்கிறோன்னு சொன்னாங்க. இந்த எஸ்ஐஆரில் வேலையே செய்யலை, அஞ்சு பர்சன்ட் கூட வேலை செய்யலை. திமுகவும் அதிமுகவும் இந்த பெருமைலாம் பீத்தலை, ஆனால் அவங்க வேலை செஞ்சாங்க. அவங்கவுங்க வாக்காளரை விட்டு போகாமல் பார்த்துக்கிட்டாங்க. எஸ்ஐஆரை இத்தனைங்க கடுமையாக எதிர்த்த கட்சி திமுக. ஆனால் எஸ்ஐஆரில் கடுமையாக வேலை செஞ்ச கட்சி திமுக. ஏன்னா கலை யதார்த்தம் தெரியும். போய் வாக்காளர்களை பார்க்கணும், ஃபார்மை வாங்கணும், ஃபில் பண்ணி கொடுக்கணும், இதெல்லாம் திமுக ஓட்டு மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு ஃபில் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணி அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க. இப்போ இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்தால் பிறகு விடுபட்டவர்களை சேர்க்கறதுக்கும் புதிய வாக்காளர்களை சேர்க்கறதுக்கும் முதலமைச்சரே சொல்கிறாரு, இந்த வேலையை பண்ணுங்கன்றாரு. முதல்வரே சொல்லும் போது இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இங்கேயும் அதே வேலை நடக்குது, பாஜகலே நடக்குது. நீங்கள் எல்லாரையும் கூட்டுக்கிட்டு மலேசியா போயிட்டீங்க. முக்கால்வாசி மாவட்ட செயலாளர் அங்கே இருந்தாங்க தெரியும்ல, பொதுச் செயலாளர் அங்கே இருந்தார், கையில் ஒரு கக்கத்தில் ஏதோ வச்சுக்கின்னு டிஷர்ட் போட்டு நின்று இருந்தார், உண்டா இல்லையா? அப்புறம் பின்ன எப்படி இவங்க ரேஸுக்கு போய், இதை தான் நான் சொல்கிறேன், ரேஸ் நடக்கும்போது ப்ராக்டிஸ் பண்ணாமல் ரேஸில் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
நன்றி
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
நன்றி.